Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து NDA கூட்டணி தலைவராக பிரதமர் மோடி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. நாளை மறுநாள் மாலை அவர் பிரதமராக பதவியேற்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. நாடாளுமன்றத்தில் இதற்கு முன்பு மோடி அவர்கள் செங்கோலோடு உள்ளே வந்து அந்த அந்த புகைப்படங்கள்லாம் நம்ம பார்த்தோம். இன்றைக்கு அந்த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா அந்த புக்கை வந்து அந்த தலையில் வச்சிருக்கிற மாதிரியான ஒரு புகைப்படம் இருக்குது. இரண்டு புகைப்படங்களும் இன்றைக்கு சமூக வலைதளங்களில் வைரலாக இருக்கிறது. அதாவது பாரதிய ஜனதா பெரும்பான்மையாக இருக்கும் பொழுது அந்த செங்கோலுடைய புகைப்படமும், இன்றைக்கு கூட்டணி ஆட்சி வந்த பிறகு செங்கோலுக்கு பதிலாக கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா அந்த புக்கோடு இருக்கக்கூடிய மோடி புகைப்படமும் இருக்கு இல்லையா? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், மோடி ஒரு நடிகர் அப்படிங்கிறத மக்கள் பலமுறை சமூக வலைதளங்களில் தங்கள் கருத்தாக எடுத்து சொன்னாங்க. அவர் நடை, உடை, பாவனை, அவர் தேர்தல் பரப்புரை செய்யறது, இது எல்லாமே ஒரு மக்களை கவரக்கூடிய அளவில் இருக்கிறதே ஒழிய நாட்டை ஆளக்கூடிய அளவில் இல்லை அப்படிங்கிறது தான் மோடி மீதான மக்களின் பெரும்பான்மையான விமர்சனம். இந்த முறை மோடிக்கு தனிப்பட்ட முறையில் தேர்தலில் ஒரு தோல்வியை மக்கள் வழங்கியதற்கு காரணம் அதுதான். அவர் தன்னை சுற்றி ஒரு ஒளிவட்டத்தை பில்டப் பண்ணிட்டாரு. நான் இயற்கையாக பிறக்கவில்லை, கடவுளால் அனுப்பப்பட்டவன், எனக்கென்று ஒரு பணியை கடவுள் கொடுத்திருப்பதாக நான் எண்ணுகிறேன். அது வந்து அம்மா இருக்கும்போது சொல்லியிருந்தா அம்மா கிட்ட கேட்டிருக்கலாம். ஆனா தாய் மறைந்த பிறகு அதை சொல்லி ஒரு தாயை கூட இழிவு செய்து அல்லது மறைத்து தன்னை ப்ரமோட் பண்ணிக்கிற ஒரு நபர். இது ஒரு பக்கம். இப்போ அரசியல் சாசன புத்தகத்தை கும்பிடுவது என்பதும் ஒரு போலித்தனம் தான். புத்தகத்தை கும்பிட்டா அறிவு வந்துருமா? மாணவர்கள்கிட்ட சொல்லுங்க, புத்தகத்தை வைத்து கும்பிட்டால் அந்த புத்தகத்தில் இருக்கிற அறிவு மண்டையில் ஏறுமா? அப்போ ஒரு அரசியல் சாசனத்தை தான் மதிக்கக்கூடிய நபர் என்றால் அது செயலில் இருக்க வேண்டும், பாராளுமன்றத்திற்கு வர வேண்டும். பாராளுமன்றத்தில் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களின் உரையை கேட்டு அதற்கு தக்க பதில் சொல்ல வேண்டும். இதுதான் அரசியல் சாசனத்தை மதிக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளாக அவர் எப்படி செயல்பட்டார் பிரதமராகன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய அட்டெண்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபெயில். பாராளுமன்றத்தில் அவருடைய வருகை பதிவேடுன்னு பார்த்தீங்கன்னா, பாராளுமன்றம் நடந்த நாட்கள் எத்தனை, அவர் வருகை தந்த நாட்கள் எத்தனைன்னா ஒரு மாணவனுக்கு தேர்வு எழுதக்கூடிய அளவுக்கு அட்டெண்டன்ஸ் இல்லைன்னா மோடிக்கு தேர்தலில் நிற்பதற்கு அது ஒரு தகுதினா டெஃபினட்டா தகுதி இழந்திருப்பார். அப்படிதான் அவருடைய செயல்பாடு இருந்தது. அப்போ புதிய பாராளுமன்றத்தை கட்டும் பொழுது அபரிமிதமான பெரும்பான்மை தன்னிடம் இருக்கும் பொழுது அந்த அரசியல் சாசனத்தை முன்னிறுத்தவோ, அந்த அரசியல் சாசனத்திற்கு ஒரு நினைவு சின்னம் அமைக்கவோ, அதற்கு ஒரு கல்வெட்டு வைக்கவோ எண்ண இயலாத மோடிதான் இப்பொழுது தனக்கு பெரும்பான்மை குறைந்த பிறகு தான் ஆட்சியில் அமர்வதற்கு பலருடைய உதவி தேவைப்படும் என்ற எண்ணம் வந்த பிறகு, பலருடைய உதவி கிடைத்த பிறகு தன்னால் தான் விருப்பப்படி ஆட்டம் போட இயலாது என்பதற்கு அரசியலமைப்பு புத்தகத்தை கும்பிடுவதாக நடிக்கிறார். அது கூட ஏன் நடிக்கிறார்? இந்தியா கூட்டணி அந்த அளவுக்கு மக்களிடம் இந்த நாட்டின் அரசமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த குடியரசு பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் அது இந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதில் தான் இந்த குடியரசின் பாதுகாப்பு இருக்கிறது என்கிற பிரச்சாரம் வெற்றிகரமாக மக்களிடம் சென்று சேர்ந்தது. அப்படிங்கிறதனுடைய வெற்றி தான் போலித்தனமான நடிகர் அதை கும்பிடுவது. ஸோ ஒரு புறம் இது மக்களுடைய வெற்றி, இன்னொரு புறம் மக்கள் இன்னமும் கவனமாக இருக்க வேண்டும். மோடி திருந்தவில்லை, திரும்பவும் தனது நடிப்பை தொடர்கிறார் என்பதை மக்கள் மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
இந்தியாங்கிற அந்த வார்த்தையவே உபயோகப்படுத்தாம இருந்த மோடி அவர்கள் இன்றைக்கு NDAக்கு புதிய ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. அதாவது new India, developed India, aspirational India, அதாவது மூன்று இந்தியாவா பிரிக்கிறார் அந்த கூட்டணியுடைய பேரை வச்சு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு ஒண்ணு மட்டும் தெரிஞ்சிட்டது, பாரத்ன்னு சொன்னா வெற்றி கிடைக்காதுன்ட்டு. போன தேர்தல் வரைக்கும் என்ன சொல்லிட்டு வந்தாங்க? இந்தியா என்கிற பெயரையே பயன்படுத்தாமல் பாரத் என்கிற பெயரை பயன்படுத்தி கொண்டு வந்தார்கள். பார்த்தோமா இல்லையா? அது ஒரு கண்ட்ரோவர்சியா வந்ததா இல்லையா? கான்ஸ்டிடியூஷன்ல இந்தியா என்கிற பாரத் என்று நம்ம சொல்றோம். ஸோ நாம வந்து பாரத்துக்கு எதிரி கிடையாது. ஆனால் பாரத்தை பயன்படுத்துகிற ஒரு சக்தி இந்தியாவிற்கு எதிராக தன்னை பிரகடனப்படுத்தி செயல்பட்டு வந்தது. அந்த பாரத் என்பதை முன்னிறுத்தி இந்தியாவை எதிர்த்த சக்தி இன்று இந்தியாவை 3 முறை உச்சரிக்கக்கூடிய அளவுக்கு மக்கள் பதில் கொடுத்திருக்காங்க. அதுதான் நம்ம ஜனநாயகத்தின் பலம், அதுதான் நம்ம கான்ஸ்டிடியூஷன் பலம். அப்படிதான் நான் பார்க்கிறேன். இது வந்து அவர் 3 முறை இந்தியா இந்தியா இந்தியான்னு சொல்றாருன்னா பாரத் என்று சொன்னது தோல்வி அடைந்து விட்டது. இந்தியா என்கிற மாடர்னிட்டி தான் நிற்கும், நேரு உருவாக்கிய இந்தியா தான் நிற்கும், சனாதன பாரத் நிற்காது அப்படிங்கிறதை அவர் உணர்ந்திருக்கிறார் என்றுதான் அர்த்தம். என்னன்னா அவர் உணர்ந்த மாதிரி காட்டி அதை மாற்றி விடுவார் என்பதை மக்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
இந்த தேர்தலோடு நிற்கக்கூடிய போராட்டம் அல்ல ஜனநாயகத்திற்கான போராட்டம். சும்மா கிடைத்ததில்லை சுதந்திரம் என்பதை இந்த தலைமுறை உணர வேண்டும். இந்த தேர்தலில் ஒரு புள்ளிவிவரம் என்ன சொல்லுதுன்னா, அர்பன் மிடில் கிளாஸ், நகர்ப்புற நடுத்தர வர்க்கம் அதிகமாக பாரதிய ஜனதா கட்சியை ஆதரித்திருக்கிறது. இது தமிழ்நாட்டிலும் அந்த வளர்ச்சியை நீங்க பாக்குறீங்க. அப்போ படித்த வேலை வாய்ப்புள்ள இளைஞர்களும் யுவதிகளும் புதிய தலைமுறை ஏன் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்தார்கள்? அவர்களுக்கு ஜனநாயகம் தேவையில்லையா? அவர்களுக்கு இந்த கலாச்சார அடையாளம் தேவையா? அவர்களுக்கு முன்னேற்றம் அவசியம் இல்லையா? இதையெல்லாம் கவனிக்க வேண்டிய ஒன்று. ஸோ இந்தியா என்பதுதான் தேவை என்பதை ஒட்டுமொத்த இந்திய மக்கள் ஒரு விதமாக மோடிக்கு சொல்லியிருக்கிறார்கள். எனவேதான் மோடி புதுவிதமான விளக்கத்தை ndaவுக்கு கொடுத்திருக்கார். அதில் 3 முறை நீங்க சொன்ன மாதிரி இந்தியாவை கொண்டு வர்றார். பாரத் என்கிற பேச்சே இல்லை. அப்போ கான்ஸ்டிடியூஷன் டெமோக்ராட்டிக், கான்ஸ்டிடியூஷனல் டெமோக்ரஸியை நீங்க வளர்க்கணும். அது என்னன்றதை இந்த படித்த இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ நீங்க பார்த்தீங்கன்னா, நான் அடிக்கடி சொல்றது, என்ஜினியர்ஸ், மெடிக்கல் ப்ரொஃபஷனலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிடியூஷன் பற்றி அறிவே இங்கே பாடத்திட்டத்திலே கிடையாது. இது ஒரு தவறான கல்வி முறைன்னு நான் வந்து தனிப்பட்ட முறையில் பல இடங்களில் சொல்லியிருக்கேன். ஏன்னா கான்ஸ்டிடியூஷனல் அறிவு என்பது ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கணும். அது ஏன் சட்டம் படித்த வக்கீலுக்கு மட்டும் கான்ஸ்டிடியூஷன் தெரியும், ஆனா என்ஜினியருக்கு தெரியாது, டாக்டருக்கு தெரியாதுன்னா அது ஒரு நாடா? எவ்வளவு முக்கியமான நபர்கள் என்ஜினியர்ஸ், எவ்வளவு முக்கியமான நபர்கள் doctors. Constitution should be part and parcel of their educational syllabus. கல்வி திட்டத்தில் professional courses including the auditors இருக்கிறவங்களுக்கு கான்ஸ்டிடியூஷனல் லா, கான்ஸ்டிடியூஷன் தெரியப்படுத்தப்பட வேண்டும். அந்த அறிவு இல்லாத காரணத்தினால்தான் படித்த நகர்ப்புற மத்திய தர இளைஞர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சனாதனத்தின் பக்கம் சாய்கிறார்கள்.
பிரச்சார மேடைகள்ல தொடர்ந்து இஸ்லாமியர்கள் குறித்து பல்வேறு கருத்துக்களை சொன்னாரு. இன்றைக்கு அந்த nda அந்த மீட்டிங்ல சொல்றாரு, அனைத்து எம்பிக்கள் மத்தியிலுமே சொல்றாரு, எல்லா மதமும் சமம் அப்படிங்கிற கொள்கையில நாங்க உறுதியா இருக்கிறோம்னு சொல்றாரு. இனி வரும் 10 வருடங்கள்ல பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி நல்லாட்சி கொடுக்கும் அப்படின்னு அந்த கூட்டணி குறித்தும் அவர் பேசுறாருல, அவருடைய ஒரு பேச்சுல மாற்றம் தெரிஞ்சிருக்குன்னு சொல்றாங்க இல்லையா?
இல்ல, மோடியுடைய இன்றொரு பேச்சு நாளை ஒரு பேச்சுன்றவர் மோடின்னு உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. 10 வருஷமா பார்த்துட்டு இருக்கீங்க. 10 வருஷம் என்ன, குஜராத் முதல்வராக இருந்த போதே அவர் மீது குஜராத் கலவரம் நடந்த போது என்ன, இன்னைக்கு சஞ்சீவ் பட் சிறையில் இருக்கிறார்னா என்ன காரணம்? அவருடைய பேச்சை நம்பாமல், அதாவது 72 மணி நேரம் நான் அமைதியாக இருப்பேன், அதற்குள் என்ன செய்ய வேண்டுமோ செய்து கொள்ளுங்கள், அதன் பிறகுதான் இந்த மாநில அரசு சட்டம் ஒழுங்கிற்கான நடவடிக்கை எடுக்கும், கலவரத்தை அடக்கும் அப்படி என்று நிர்வாகத்திற்கு சொன்னவர்.
ஆனால் அதே ஒரு ஆவணப்படமாக வரும்பொழுது அதை தடை செய்கிறார். அந்த தகவல்களை வெளி உலகிற்கு சொன்னதனால் ஒரு IPS ஆபீசரை சிறை வைத்திருக்கிறார்கள். ஸோ இதையெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். எனவே மோடியுடைய பேச்சில் மாற்றம் நீங்க சொல்ல முடியாது. நாடகத்தின் அடுத்த கட்டத்திற்கான இது வசனம். எந்த ஒரு திரைப்படத்தையும் நீங்க கதையிலையும் பார்த்தீங்கன்னா, இல்லை நாவல் படிச்சீங்கன்னா, தனக்கு ஒரு சோதனை கட்டம் வரும் பொழுது வில்லன் நடிக்கத்தான் செய்வார், நான் திருந்தி விட்டேன் என்பது போல. ஆனால் அடுத்த நொடியில் அந்த வில்லத்தனம் எப்படி இருக்கும் என்பதை நம்ம கவனிக்க தவறினால் ஆபத்து நமக்கு தான். இப்படி சொல்லுவதற்கே ஒரு தன்மை இருக்கணுங்க. என்னன்னா, மேடையில் என்ன சொன்னீங்க? உங்களிடம் 2 எருமாடு இருந்தால் ஒன்றை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடும் காங்கிரஸ், அதுதான் அவர்களுடைய தேர்தல் அறிக்கைன்னு சொன்னார் இல்லைங்களா? அப்போ இன்னைக்கு எல்லாமே சமம்னு சொல்றீங்களே, ஏன் 3% உள்ஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருக்கிறது. அதில் அந்த பிற்படுத்தப்பட்ட ஒதுக்கீட்டிலிருந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள். உங்களுடைய இடஒதுக்கீடெல்லாம் இஸ்லாமியர்கள் கொடுப்பதற்காக காங்கிரஸ் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை தடுத்து அரசியல் சாசனத்தை நான் காப்பாற்றுவேன். எப்படி அதை தடுத்து அரசியல் சாசனத்தை நான் காப்பாற்றுவேன் என்று தேர்தல் பரப்புரை செய்தவர் தான் மோடி. சோ மோடியுடைய அரசியல் என்பது மோடியுடைய தனிப்பட்ட அரசியல் அல்ல, அது RSS அரசியல். ஸோ RSS திருந்தி விட்டது, மோடி திருந்தி விட்டார் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. அவர்களுக்கு நீண்ட கால அஜெண்டா. RSS சித்தாந்தத்தை நீங்க புரிஞ்சிக்கலன்னா BJPயை தெரிஞ்சிக்க முடியாது, புரிஞ்சிக்க முடியாது. ஒரு தேர்தல் அஜெண்டா கிடையாது RSSக்கு. நீங்க அதை சரியா கவனிச்சீங்கன்னா, தேர்தல் தோல்விக்கு பிறகும் திமிர் வார்த்தைகளை கொட்டிய அண்ணாமலையோட பேட்டியை இந்த ஊடகவியலாளர்கள் மறுத்து கேட்கறதே கிடையாது. நான் சொல்ற மாதிரி his masters voice மாதிரி தான் இன்றைய ஊடகங்கள் இருக்கு. அப்ப மக்கள் தான் தெளிவாகணும். எதை பார்த்தாலும் எது சரி எது தவறுன்னு நாம தான் தெரிஞ்சுக்கணும். ஒரிசாவில் 1% இருந்தோம், ஒரு சீட் இருந்தோம், இப்ப பாருங்க ஆட்சியை பிடிச்சோம் 10 ஆண்டுகளின்னு அவங்க சொல்றதுதான். சோ பிஜு பட்நாயக்குடைய மகன் நவீன் பட்நாயக்குடைய ஆட்சியை எந்த அளவிற்கு ஊடுருவி கவிழ்த்து இன்றைக்கு ஆட்சியை பிடித்திருக்கிறோம் பாருங்கள் அப்படிங்கிற எச்சரிக்கையை அவர் தமிழ்நாட்டுக்கும் சொல்றார். அப்ப மத்தியில் ஆட்சியை வைத்துக் கொண்டு மாநிலங்கள் ஆட்சியை எவ்வளவு ஊடுருவி அழித்து மக்களை திசை திருப்பி RSS BJP மூலமாக தனது ஆட்சியை நிறுவுகிறது. ஸோ ஒரு தேர்தலுக்கான அஜெண்டா RSS இடம் கிடையாது, அது ஒரு நீண்ட கால அஜெண்டா. அப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அசீஸ், RSS என்கிற ஒரே ஒரு இயக்கம்தான் தனது சித்தாந்தத்தை வைத்துக் கொண்டு தொடர்ந்து பணி செய்து கொண்டு வருகிறது. RSSக்கு விட மூத்த இயக்கம் இந்திய தேசிய காங்கிரஸ். ஆனால் அந்த இந்திய தேசிய காங்கிரஸ் தேசிய விடுதலை இயக்கமாக இருந்து அரசியல் கட்சியாக மாறி பல பிளவுகளை சந்தித்து இன்னைக்கு மல்லிகார்ஜுன் தலைமையிலான ராகுலை முன்னிறுத்திய கட்சியாக நம்ம பார்க்கிறோம். ஆனால் சித்தாந்தத்தில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RSS மாதிரியான ஒரு சித்தாந்த அடிப்படை என்பதை வைத்துக்கொண்டு காங்கிரஸ் கட்சி இயங்கவில்லை.
நேருவுடைய சித்தாந்தத்தை பேசக்கூடிய காங்கிரஸ்காரர்களை நீங்க பார்க்க முடியாது. உதாரணமா நம்ம தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த காங்கிரஸ் தலைவராக அறியப்பட்ட திரு ப. சிதம்பரம் அவர்கள் நேருவை பத்தி எப்பவாவது உங்ககிட்ட பேசி நீங்க பார்த்திருக்கீங்களா? எந்த பேட்டியிலேயாவது? ஒரு காங்கிரஸ்காரர் 100 ஆண்டுகளுக்கு மேல இருந்தது, அதுல பாதி 5ல் ஒரு பங்காவது அவர் ஆட்சியை பகிர்ந்து கொண்டு பதவியில் இருந்தார் சிதம்பரம். நேருவை பத்தி காங்கிரஸ்காரர்களுக்கு தனது அறிவு திறனை எங்கேயாவது கொடுத்து பார்த்திருக்கீங்களா? ஆனால் அதே காங்கிரஸில் rahul gandhi தலைமையேற்ற பிறகு RSS சித்தாந்தத்தை அடியோடு வேரோடு அகற்ற வேண்டும் என்று ராகுல் சூளுரைத்த பிறகு ஒரு மாற்றத்தை நீங்க பாக்குறீங்க. புதிதாக காங்கிரஸில் சேர்ந்த சசிகாந்த் செந்தில் நேருவை அறிமுகப்படுத்துகிறார் காங்கிரஸ்காரங்க. ஸோ இதெல்லாம் தனிநபர்கள் சார்ந்த ஒரு விஷயமாகத்தான் காங்கிரஸில் இருக்கிறதே ஒழிய அந்த சித்தாந்தத்தை தொடர்ந்து செயல்படுத்தக்கூடிய இயக்கமாக காங்கிரஸே இல்லை. RSS ஈக்குவலான நேர்மாறான ஒரு பாதையை இந்தியாவிற்கு கொடுக்கணும்னு சொன்ன இடதுசாரிகள் காணாமல் போயிட்டாங்க. அவர்களுடைய செயல்பாடு எங்கேயுமே இல்லை. ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, அரசியல் என்பதை ஏதோ மோடி எலெக்ஷன்ல நிற்கிறார், ஜெயிக்கிறார், அண்ணாமலை அப்படி பார்க்கக்கூடாது. அது ஒரு சித்தாந்த தன்மையோடு இருக்கிறது என்பதை இந்தியாவில் பார்க்கணும். சனாதன தன்மையை மீண்டும் இந்தியாவில் நிறுவுவதற்கு RSS 100 ஆண்டுகளாக முயற்சித்து கொண்டு வருகிறது. அதில் வெற்றியும் பெற்றிருக்கிறது. அந்த வெற்றியை ஓரளவிற்கு தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள் இந்திய மக்கள். ஸோ இந்திய தேசிய விடுதலை இயக்கம், ஜவஹர்லால் நேரு, பெரியார் போன்ற கொள்கைகள், சயின்டிபிக் டெம்பர், பகுத்தறிவு, அம்பேத்கருடைய அரசியல் சாசன அறிவு, இவைகளை முன்னெடுத்த அரசியலுக்கு முழு வெற்றி இன்னமும் கிட்டவில்லை. ஆனால் ஏன் இப்ப நம்ம மகிழ்ச்சியா இருக்கிறோம்னு காட்டணும்னா, இந்த சனாதன RSS சித்தாந்தத்தை தடுத்து நிறுத்த இயலும். அதற்கு புதிய சக்தி உருவெடுத்திருக்கிறது. இந்தியாவில் புதிய சக்தி இருக்கிறது. அந்த சக்தி ஜனநாயக சக்தி, அது இந்த அரசமைப்பை காப்பாற்றும் அப்படிங்கிற தேர்தல் முடிவாக இந்த தேர்தல் முடிந்திருக்கிறது. ஒரு நம்பிக்கை ஒளி கொடுத்திருக்கிறது. இதை புரிந்து கொண்ட RSS தான் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாங்க மோடிக்கு. நீ இந்தியன் கான்ஸ்டியூஷனை கும்பிடுற மாதிரி ஒரு ஆக்ட் கொடுங்க, ஜனங்க தூங்கட்டும், நாங்களும் அதையும் காப்பாற்றுவோம். அந்தனுடைய நீட்சி தான், தொடர்ச்சி தான் நீங்க சொல்றது. இன்னும் ஒரு 10 ஆண்டுகளுக்கு நாங்கள் கூட்டணி ஆட்சி தான் வைப்போம். ஆனால் பொலிட்டிக்கல் சயின்டிஸ்டாக நீங்க தொடர்ந்து ஒரு ஆராய மனப்பான்மை கொண்டு பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி கண்ட கட்சிகள் அல்லது பாரதிய ஜனதா கட்சி எனக்கு விரோதி இல்லை, காங்கிரஸ் எவ்வளவு விரோதியோ அப்படிதான் பாரதிய ஜனதா கட்சி, 2 பேரையும் நான் சமமாக தான் கருதுகிறேன் என்று சொன்ன கட்சிகள் எல்லாம் காணாம போனாங்க. நவீன் பட்நாயக் தோல்விக்கு காரணம் என்ன?
கடந்த 10 ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சியின் தவறான கொள்கைகளுக்கு பாராளுமன்றத்தில் ஆதரவு தெரிவித்தது. ஜெகன் ரெட்டியின் தோல்விக்கு காரணம் என்ன? பாரதிய ஜனதா கட்சியை வளரவிட்டது. அப்போ நீங்கள் சித்தாந்த ரீதியாக ஒரு கொள்கையை எடுக்கணும். நான் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பேன், இன்ன காரணங்களுக்காக காங்கிரஸை எதிர்ப்பேன் என்று ஜெகன் நின்று இருந்தாலோ, KRS நின்று இருந்தாலோ, தெலுங்கு முடிந்திருக்கும், தெலுங்கானா KRS நின்று இருந்தாலோ. ஆனா இப்போ KRS காணாம போயிருக்கு, BJD தோத்திருக்கு, ஜெகன் தோத்திருக்காங்கன்னா இவங்க எல்லாருமே ஈக்வி டிஸ்டன்ஸ்ன்னு சொன்ன காரணம் தான். ஒரு காலகட்டத்தில் இதே அரசியலை சொன்னதுனாலதான் இந்த இடதுசாரிகளும் இந்திய அரசமைப்பில் காணாம போனாங்க. சிபிஐயோட வளர்ச்சியை பாருங்க. தமிழ்நாட்டிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வெற்றியின் காரணமாக மட்டுமே 2 பாராளுமன்ற உறுப்பினர்களை இன்றைக்கு சிபிஐ வைத்திருக்கிறது. ஆனால் 100 ஆண்டு கண்ட கட்சி RSSக்கு எதிர்கால சிந்தனையும் இளைஞர்களை எதிர்காலத்தில் உருவாக்கும் திறமையும் கொண்ட சித்தாந்தத்தை கொண்ட கட்சிகள் தோல்வி அடைகின்றன. காரணம் என்ன? தவறான அரசியல் போக்கு தான், ஈக்வி டிஸ்டன்ஸ் வச்சது தான். நோ காங்கிரஸ் நோ bjp அப்படின்ற ஒரு அரசியல் வச்சவங்க எல்லாருமே. ஆனால் காங்கிரஸை எதிர்த்த அரசியலை தனது தொடக்கத்திலிருந்தே வைத்துக் கொண்டிருந்த திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் காலத்திற்கு தக்கவாறு அந்த காங்கிரசின் முற்போக்குத்தனங்களை காப்பாற்றுகின்ற தேவையில் கூட்டணி வைத்த காரணத்தினால் இன்றைக்கு வெற்றி கண்டிருக்கிறது.
தேசிய ஜனநாயக கட்சியின் கூட்டம் நடைபெறுது. அதுல எம்பிக்கள் எல்லாருமே மோடியை தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுல chandrababunaidu அவர்கள் உலகிலேயே ஒரு வலிமையான தலைவராக மோடி இருக்கிறார் அப்படிங்கிறாரு. nitishkumar அவர்களும் இன்னும் 10 வருடங்களுக்கு எதிர்கட்சிகளுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு பேசுறாரு. இது திரைக்கு வெளியே பேசுறாங்க. இன்னொரு புறம் திரைக்கு உள்ளே, அதாவது நிபந்தனைகள், பல்வேறு நிபந்தனைகள், கடும் நெருக்கடிகள் பாஜகவுக்கு அவங்க கொடுத்திருப்பாங்கன்னு சொல்லப்படுது. அத்தனை நிபந்தனைகளையும் மீறி nitishkumar ஐயும் chandrababunaidu அவர்களையும் தொடர்ச்சியாக இன்னும் வரக்கூடிய 5 ஆண்டுகள்ல சமாளித்து பாஜக இந்த ஆட்சியை வெற்றிகரமாக நடத்தும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
முடியும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து வெறும் மோடியையோ அமித்ஷாவையோ பார்க்கல. அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு நம்ம கடந்த 10 ஆண்டுகளாக பார்த்தோம். அது ஒரு புறம், அதனுடைய எதிர்வினையை செய்யக்கூடிய ஆற்றல் இந்தியாவில் உள்ள மக்களுக்கு இருக்கிறதையும் பார்த்தோம். ஆனால் RSS என்ன செய்யும் அப்படிங்கிறதெல்லாம் இங்க இருக்கிறவங்களுக்கு பல பேருக்கு தெரியாது. RSS உள்ளிருந்தே கொல்லும் வியாதி. RSS உங்களை உள்ளிருந்தே அழிக்கும். உங்களை இப்போ உதாரணமா தெலுங்கு தேசம் போன்ற கட்சிகள் அதிகாரத்தை மட்டும் சுவைப்பதற்காக மோடி புகழ் பாடினார்கள் அப்படின்னா அந்த அதிகாரத்தையும் வளர்ச்சியும் கொடுத்து அழிப்பார்கள். மாயாவதியை அழிச்ச மாதிரி.
உங்களுக்கு மாயாவதியை எவ்வாறு RSS அழித்தது, bjp அதிகாரத்திற்கு வர அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் உங்களுக்கு தெரியும். ஸோ அதே மாதிரிதான் பிஜேடியோடைய நவீன் பட்நாயக்கோட அரசியல் கட்சியோடு கூட்டணி வைத்து கூட்டணி இல்லாமல் அப்படியெல்லாம் கொண்டு வந்து எப்படி அந்த ஆட்சியை இப்போ கவிழ்த்து தங்களை நிலைநிறுத்தி கொண்டார்கள் அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஸோ தெலுங்கு தேசம் என்கிற கட்சியும் தன்னை நிலைநிறுத்தி கொள்வதற்கு இருக்கக்கூடிய ஒரே அஜெண்டா என்னன்னா மாநில சுயாட்சி, கூட்டாட்சி தத்துவம், ஃபெடரலிசம். அதிலிருந்து தவறி அதிகாரத்தை சுவைப்பதற்காக, ஏன்னா உங்களுக்கு தெலுங்கு தேசம் மீதும் பல வழக்குகள் இருக்கு. chandrababunaidu சிறைக்கு போனார். ஸோ இந்த பல வழக்குகளிலிருந்து தப்பிக்கவும் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளவும் மட்டுமே இந்த காலகட்டத்தை பயன்படுத்தினால் அவர்களை பயன்படுத்தி கொண்டு RSS BJPயை வளர்த்துவிடும், அவர்கள் மீது தவறை தள்ளிவிடும், அந்த கட்சியை இல்லாமல் செய்துவிடும். அந்த ஆபத்து இருக்கிறது. ஸோ தெலுங்கு தேசமோ nitishkumarஓ தங்களை வளப்படுத்திக் கொள்ளப் போகிறார்களா, தங்கள் மாநில மக்களை வளப்படுத்த போகிறார்களா, பலப்படுத்த போகிறார்களா என்கிற நடவடிக்கையை பொறுத்து தான் நம்ம அதுக்கு பதில் சொல்ல முடியும்.
பல்வேறு துறைகள், அந்த ரயில்வே துறையாகட்டும், பினான்ஸ் மினிஸ்டர் ஆகட்டும், சபாநாயகர் போன்ற பல்வேறு முக்கிய துறைகளை கேட்டு அழுத்தம் கொடுக்குறாங்க இல்லையா? இதெல்லாம் பாஜக எப்படி சமாளிக்கும்? ஏன்னா சபாநாயகருங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு, மக்களவையில ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒண்ணு. அந்த குதிரை பேரங்கள் மூலமாக எம்பிகளை விலைக்கு வாங்குறது, இது போன்ற விஷயங்களை தடுக்கக்கூடிய ஒரு விஷயம் சபாநாயகர். அந்த விஷயங்கள் வந்து பாஜக விட்டு கொடுக்குமா?
பாரதிய ஜனதா கட்சி எந்த இடத்துல இப்போ என்ன கேட்டீங்கன்னா சபாநாயகர் போன்ற பதவிகளை விட்டு கொடுப்பதை விட பெரிய மந்திரி சபை, முக்கியமான மந்திரி அப்படிங்கிறத விட்டு கொடுப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். சபாநாயகரை அவங்க தான் ரிட்டைன் பண்ணிப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அது ரொம்ப ஒரு முக்கியமான பதவி. இது ஏன்னா இப்போ மஹுவா மொய்த்ராவெல்லாம் எப்படி வந்து அன்சீட் பண்ணாங்க பார்லிமெண்ட்டுன்னு போன தேர்தலில் பார்த்தோம். இன்றைக்கு மக்கள் அவர்களை திரும்பவும் பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க.
1998, 99 காலகட்டத்துல வாஜ்பாய் பீரியட்ல தான் இதே தெலுங்கு தேசத்துல பாலயோகி அவர்கள் சபாநாயகர் பதவியை வகித்தது. அதே மாதிரி இது ஒரு கூட்டணி ஆட்சி கொடுக்க வாய்ப்பு இருக்குமா?
அது வேறு, இது வேறு. உங்களுக்கு வாஜ்பாய் அமைச்சரவையையே அவங்க பெருசா ஏத்துக்கலையே. இன்னுங்கிட்ட அந்த காலகட்டத்தில் அதை ஒரு பெருமையாகவே பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு பேசியே நீங்க பார்க்க மாட்டீங்களே. இப்போ வாஜ்பாய் ஆட்சியே பெட்டரா இருந்ததுன்னு சொல்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகள் தான். NDAல கூட இந்த மாதிரி காணாமல் போன மற்ற கட்சிகள் தான். ஆனால் அது வேறு, அந்த காலகட்டமே வேறு அன்றைக்கு. ஆனால் மோடி தலைமையிலான ஆட்சியினுடைய காலகட்டமே வேறு. வாஜ்பாய் ஆட்சியில இப்படியெல்லாம் மத்திய அதிகாரங்கள் அரசியல் தலைவர்களுக்கு எதிராக செலுத்தப்படலை. நேருவை புகழ்ந்து பேசினார் வாஜ்பாய். அவர் எப்படி இந்தியாவை கட்டமைச்சார், எப்படி ஃபாரின் பாலிசி கொடுத்தாருலாம். ஸோ உங்களுக்கு வாஜ்பாய் காலத்து nda வேறு, மோடி காலத்து nda வேறு. ஏன்னா nda என்பது எப்பவும் தான் இருந்தது இல்லைங்களா? போன முறையும் nda தான் அமைச்சரவையில், சில சீட்டு மற்றவங்களுக்கு கொடுத்தாங்க, இப்பவும் nda தான். என்னன்னா இந்த என்டிஏல bjp தனிப்பட்ட முறையில் ஆட்சி செய்ய முடியாத நிலை இப்ப ஏற்பட்டிருக்கிறது. chandrababunaidu, nitishkumar இருவரின் கட்சிகள் எந்த அளவிற்கு தாக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கறது தான். இப்போ சந்திரபாபு நாயுடுவை பொறுத்த மட்டில் வாஜ்பாய் காலத்தில் இருந்த சந்திரபாபு நாயுடு அல்ல இப்போ. அவருக்கு மக்கள் ஆதரவு கொடுத்து அசம்பிளிக்கு அனுப்பியிருக்காங்க, பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொடுத்திருக்காங்க. அதே நேரத்தில் அவர் மீதான பல்வேறு வழக்குகளும் இருக்கு. ஸோ அவர் மீதான வழக்குகள், அப்போ அவர் என்ன மாதிரி தன்னை டாக்டிக்கலா அணுகப் போகிறார் என்பதை ஒட்டி தான் அவருடைய பலம் பலவீனம். அப்போ இந்த மாதிரியான காலகட்டத்தில் அவரை எந்த அளவிற்கு RSS பயன்படுத்தி கொள்ளும், தன்னை வளர்த்து கொள்ள, அவர் எந்த அளவுக்கு RSS உடைய அரசியலை புரிந்து கொண்டு செயல்பட போகிறார், அதுலதான் இருக்கு. nitishkumar ஐ பொறுத்த மட்டும் இப்ப இவ்வளவு பேசும் பொழுதும் bihar இல் ஏன் இந்தியா கூட்டணி தோற்றது அப்படிங்கிற அனாலிசிஸ் பெருசா வெளியில வரல. எந்த பத்திரிகையிலும் எல்லாருமே மோடி பக்கம் திரும்புறாங்க, சந்திரபாபு பக்கம், நிதிஷ் பக்கம் திரும்புறாங்க. ஆனால் அவ்வளவு மக்கள் பெரும்பான்மையாக திரண்டு மக்கள் வீதிகளில் வந்து தேஜஸ்வி யாதவ், ராகுல் அந்த அலையன்ஸை ஆதரிச்ச ஒரு சக்தியை, மக்கள் சக்தியை நம்ம பார்த்தோம். ஆனால் எதனால் அங்கு வெற்றி பெறாமல் போனார்கள், என்ன காரணம்ன்றது நமக்கு இன்னமும் தெரியவில்லை. ஒரு செய்தி நான் பார்த்தேன், nitishkumar சொன்னதாக அக்னிவீர் திட்ட மக்கள் எதிர்க்கிறார்கள், மக்களுக்கு அதுல பாதிப்பு இருக்கு, நாங்கள் கூட்டணி ஆட்சியில அந்த திட்டத்தை மறுபரிசீலனை செய்ய வைப்பு கேட்போம்னு சொல்றாரு. ஸோ இப்படிப்பட்ட கோரிக்கைகளை கேட்பார்களா கேட்க மாட்டார்களா என்பதை பொறுத்துதான் இந்த ஆட்சியை நம்ம பார்க்கணும். ஸோ ஒரு புறம் ஒன் மேன் ஷோவாக தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி கொண்டு தானே கடவுளின் மறுபிறவின்னு சொல்லக்கூடிய, தியானம் செய்தால் ஆட்சி மக்கள் நல்லாயிடுவாங்கன்னு சொல்லி ராஜரிஷி வேடம் போட்ட நபர் இப்போ தான் ராஜரிஷி இல்லை, மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பிரதமர், கூட்டணி ஆட்சி பிரதமர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை மக்கள் கொடுத்திருக்காங்க. ஒரு அகங்காரத்திற்கு பதில் கொடுத்திருக்காங்க. அதே நேரத்தில் எதிர்கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரம் என்பது நீங்கள் ஒரு பிறவியால் அடைவது அல்ல, மக்களுடைய சேவையால் அடைவது. எங்களிடம் எவ்வளவு நேரத்தை நீங்கள் கழிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு பலம் பெறுவீர்கள் அப்படின்னு காங்கிரஸ் போன்ற கட்சிகளுக்கும் சொல்லியிருக்காங்க.
அப்போ RSS என்கிற இயக்கம் டிடிபியை ஜேடியுவை எப்படி டீல் பண்ண போறாங்கன்றதை ஒட்டி தான் அடுத்த 5 ஆண்டு காலத்துல இந்த ஆட்சி நடக்கும், இந்த ஆட்சி நீடிக்கும். ஆனால் என்ன கேட்டீங்கன்னா இந்த ஆட்சி நீடிக்கும். RSS அவ்வளவு எளிதாக விட்டுற மாட்டாங்க. என்ன கேட்டா டிடிபியும் ஜேடியும் தங்களை காப்பாத்திப்பாங்களான்றது தான் என்னுடைய பார்வையா இருக்கும்.
நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய பயனுள்ள நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.